அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, என்ன பின்னால் பேக்ரவுண்டு மாறி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், அந்த இடத்துல சற்று ரிப்பேர் ஒர்க் நடக்கிறதுனால இடம் சற்று மாறி இருக்கு. இடம் மாறி இருந்தாலும் தடம் மாறாது இந்த வியூ பாருங்கள். இன்னைக்கு உங்களுக்கு மூன்று வேளை உணவு, மூன்று வேளை உணவு, சர்க்கரை அளவு ஏறாத அளவுக்கு என்ன உணவு அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ரொம்ப சுலபமான ப்ரிப்பரேஷன். ஃபஸ்ட்டு வந்து காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட். ஒரு கப், அந்த கப்பில் அவல் எடுத்துக்கங்க, கோதுமை அவல் அல்லது ராகி அவல், இது ரெண்டுமே மார்க்கெட்டில் கிடைக்குது. அது கெட்டியாக இருக்கணும் அந்த அவல். லேஸ் அவல்னா ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆகிடும். கெட்டியாக இருக்க அவல் எடுத்துங்க ஒரு டம்ளர். அது தண்ணியில் ஊற்றி நல்லா கழுவிட்டு மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி அழுக்கெல்லாம் போயிடும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா அப்படி எடுத்து உதிர்த்திங்கன்னா அரிசி மாதிரி வரும். This is first step. அடுத்த ஸ்டெப், ஒரு வாணலியில் இம்புட்டூண்டு எண்ணெய், இம்புட்டூண்டுன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம், அவ்வளோதான். அதில் கடுகு, சீரகம், வெள்ளை உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிங்க. இதுதான் வேலை. நல்லா வதங்கினோடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருங்க. இதை அப்படியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. இந்த ஊர்ன அவலை தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி லைட்டாக அப்படி கிளறி மேலே தேங்காய் பூ போட்டு இறக்கிக்குங்க. இது தேங்காய் அவல். இதையே நீங்கள் தேங்காய் பூ போடாமல் லெமன் மட்டும் முடிஞ்சால் லெமன் அவல். இது காலையில் ஒரு கப். ஒரு கப்னா it will come to 150 grams அந்த மாதிரி. ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் அல்லது ஒரு டம்ளர். அப்புறம் ஒரு cup of more with a pinch of பெருங்காயம், எ பிஞ்ச் ஆஃப் சால்ட். அப்படி மோர் இல்லைன்னா லெமன் டீ. லெமன் டீயில் உங்களுக்கு வந்து ரொம்ப புளிப்பு இருக்கும், ரொம்ப கசப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக நீங்கள் இந்த சர்க்கரை போட்டுக்கலாம், கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் தேன் உங்கள் டேஸ்ட்டுக்கு, அவ்வளோதான். இதுதான் உங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். 11 o'clock ஒரு அருமையான ஜூஸ். இப்போ வந்து வாழைத்தண்டு ரொம்ப நிறைய கிடைக்குது. ஏன்னா because இப்போ இந்த சீசன் இல்லையா, திருமண சீசன்னால எல்லா இடத்துலையும் வாழை மரத்தை கட்டி கட்டி வெட்டி வெட்டி போட்டிருப்பாங்க. அதனால் வாழைத்தண்டு ஈஸியாக கிடைக்கும். ஒரு சைஸ் தண்டு எடுத்துங்க, மேலெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்கள். அந்த நாரை எடுத்துருங்க. மிக்சியில் போட்டு அடித்து புழிஞ்சு ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கங்க.
இந்த அரை டம்ளர் கூட இன்னொரு அரை டம்ளர் மோர் கலந்துக்குங்க, பெஸ்ட்டு. சால்ட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்குங்க. இது 11 ஓ கிளாக் சாப்பிடுங்க. அப்புறம் 1 ஓ கிளாக் உங்களுக்கு லஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப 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 லைட் லஞ்சாக இருக்கணும். 2 chapati plus onion plus tomato. ரெண்டே சப்பாத்தி, ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, டொமேட்டோ பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட்டு போட்டு அதை வச்சுட்டு இதை ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுங்க. லைட்டு டயட் ஆல்சோ உங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இது லஞ்சு. 4 மணிக்கு உங்களுக்கு ப்ரோட்டீன் டயட் சொல்லியிருக்கேன். அந்த ப்ரோட்டீன் டயட் வந்து நடக்கல, கண்டிப்பாக நடக்கல. இந்த தடவை நான் என்ன சொல்கிறேன்னா, பச்சை நிலக்கடலை நிறைய கிடைக்கும், அன்பேக்கடு. அதை வாங்கிட்டு வந்து ஒரு கப்பில் நல்லா வேக வச்சிருங்க. எடுத்து அளவு எடுத்து நல்லா வேக வச்சு கொஞ்சம் சால்ட்டை போட்டு வேக வச்சிருங்க. அது ஒரு கப் எடுத்துங்க, சாயந்தரம் வரைக்கும் இது கெடாது. அது வந்து ஃபுல்லாக டயட்டு, ஃபுல்லாக டயட். அப்புறம் 6 மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு வரீங்க. வீட்டுக்கு வந்தோடனே இன்னைக்கு உங்கள் டயட் கோதுமை உப்புமா. கோதுமை உப்புமா எப்படி செய்யணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நான் சொல்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோதுமை உப்புமா எப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெள்ளை உளுந்து பருப்பு ஜாஸ்தி போடணும், ஏன்னா அது ப்ரோட்டீன். கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுங்க. அப்புறம் ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணோடனே இந்த கோதுமை ரவை இருக்குல்ல, அதையும் உள்ளே போட்டு வறுத்துக்குங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தண்ணி ஊற்றி கோதுமை போடுவீங்க. இப்படி இப்படி செஞ்சு பாருங்கள். இதை வாணலியில் வெங்காயம் வதங்கின உடனே வெங்காயத்தோட இந்த கோதுமை ரவையை நல்லா வணக்கிட்டு அதில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் சால்ட்டு போட்டு மூடி வச்சா அப்படியே பதமாக வெந்திருக்கும். அதை எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு சைட் டிஷ் வேணால் தேங்காய் சட்னியோ அல்லது புதினா சட்னியோ அல்லது கொத்தமல்லியோ வெங்காய சட்னியோ உங்கள் டேஸ்ட்டுக்கு. சட்னியே இல்லாட்டி கூட பரவாயில்ல. அது ஒரு that contains 150 grams, 100 to 150 grams. நல்ல ஹெவி டயட்டு, உங்களுக்கு நைட்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இந்த 3 வேளையும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ரைஸை ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க. ரைஸை ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்து இன்சுலின் வந்து தப்பிச்சு வெளியே வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது முடிஞ்ச உடனே இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எம்டி ஸ்டமக்கில் உங்களுடைய எடுத்து பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் சுகர் லெவல் கம்மியாயிருக்கும், குறைஞ்சிருக்கும் நிச்சயமாக. இது ஒரு நாள் டயட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி டயட் நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு சார்ட் கொடுக்குற, அதை நீங்கள் கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கலாம். 1ஆம் தேதி சார்ட்டை 2ஆம் தேதிக்கு சாப்பிட்டுக்கலாம், 2ஆம் தேதி சார்ட்டை 4ஆம் தேதிக்கு பிளான் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் குழந்தைகளுக்கு சொல்ல போகிற ஒரு சத்தான உணவு வெறும் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தை நல்லா கட் பண்ணி போடுங்க. கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் நிலக்கடலை.
கொஞ்சம் முந்திரி பருப்பு. இதை அப்படியே இது பண்ணுங்கள். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி லட்டு பிடிக்கிற மாதிரி வரும். அதை அப்படியே கையில் பிடிச்சு ஒரு உருண்டை வச்சுக்கோங்க, குழந்தை கொடுங்க. ரொம்ப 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 பெஸ்ட் டயட். அந்த பேரிச்சம்பழத்தில் வைட்டமின் ஏ நிறைய இருக்குது, நடக்கடலையில் புரோட்டீன் நிறைய இருக்குது. அப்புறம் இந்த தேங்காய் முடிஞ்சால் தேங்காய் போட்டுங்க. அப்படி தேங்காய் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பாதாமி இது போட்டிங்களா, அது பேர் என்ன, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புலலாம் இருக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் வந்து சுகரை கம்மி பண்ணக்கூடிய சத்துக்கள். நட்ஸ் நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் அதனுடைய ஜிஐ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இது இந்த குழந்தைகளுக்கு கொடுங்க, சத்தாக இருக்கும், ரொம்ப சத்தாக இருக்கும். அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ குழந்தைகளுக்கு முடிஞ்சது. அப்புறம் இன்னைக்கு ஒரு அன்பர் வந்து அவருடைய ஃபீட்பேக் அனுப்பிச்சிருக்காரு. Dear sir, thank you very much for your advice about 15 days back. I am following it sincerely and find very good result in my blood sugar level. Usually my sugar level is more than 200. After taking this diet, I find the sugar level 160 to 180. Thank you very much. Your service might be continued அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த மெசேஜ் உங்களுக்கு படிச்சிருக்கேன். So there is a good result. I am very happy also. இதே மாதிரி நீங்களும் நல்லபடியாக சுகர்லேருந்து விடுபடணும். தயவு செஞ்சு இந்த மெட்ஃபார்மின் சாப்பிட்றது, இன்சுலின் போடுறது. இப்போ வந்து இன்சுலின் போட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இன்சுலின் கேட்காது. எனக்கு அப்படி தான் ஆச்சு. 25 காலையில், 20 மத்தியானம், நைட்டு நடுவில் 10, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் என்னென்னவோ டிசீஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது. கால் எரிச்சல், கை எரிச்சல், கண் கரைமங்க எல்லாம். So once you started the injection அப்படின்னு சொன்னால் அது should be continued, dose ஜாஸ்தி ஆகிட்டே வரும். இப்போது நம்ம அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். So please think over, you lead a happy life with my food. I am very happy to help you at any time, any time. And I என்ன ரிக்வஸ்ட்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னால் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ that நான் வந்து அடுத்த பேஷண்ட், அடுத்த நண்பரை நான் வந்து வரும்போது அதுக்கு தகுந்த பிளான் பண்ணிக்குவேன். அப்புறம் என்னுடைய பர்சனல் ஒர்க்குக்கும் நான் பிளான் பண்ணிக்குவேன். ஸோ நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.